முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினத்தையொட்டி தர்மபுரி அதிமுக அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் மத்திய கூட்டுறவு வங்கி அருகில் எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தர்மபுரி அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தர்மபுரி நகரமன்ற தலைவரும் தர்மபுரி மாவட்ட அம்மா பேரவை மாவட்ட செயலாளருமான திரு எஸ் ஆர் வெற்றிவேல் அவர்கள் எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். முன்னிலை ஏஎஸ்டிசி லட்சுமணன், ஜோதி பழனிசாமி, டிஎன்இபி அன்பு, ஒன்றிய செயலாளர் செல்வம் பலராமன், அண்ணா பொது தொழிற்சங்கம் மாதேஷ், மத்திய கூட்டுறவு வங்கி தொழிற்சங்கம் செந்தில் முருகேஷ், டாஸ்மார்க் தொழிற்சங்கம் மாது மீசை கிருஷ்ணன் மகாலிங்கம், கூட்டுறவு பண்டகசாலை செந்தில் கார்த்திக் உள்ளிட்ட அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஆஹா ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம்.
ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம்.
தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம்.
சமரசம் எங்கள் வாழ்வென்போம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். வாழ்க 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 வாழ்க. பொதிகை மலையில் பிறந்தவளாம், பூவை பருவம் அடைந்தவளாம்.
பொதிகை மலையில் பிறந்தவளாம், பூவை பருவம் அடைந்தவளாம்.
கருணை நதியில் குளித்தவளாம், காவிரி கரையில் கழித்தவளாம்.
கருணை நதியில் குளித்தவளாம்,
காவிரி கரையில் கழித்தவளாம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம். தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம். சமரசம் எங்கள் வாழ்வென்போம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். வாழ்க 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 வாழ்க. உரிமையில் நான்கு திசை கொண்டோம், உறவினில் நண்பர்கள் பலர் கொண்டோம். மூத்தவர் என்னும் பெயர் கொண்டோம், முத்தமிழ் என்னும் உயிர் கொண்டோம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். தர்மத்தின் சங்கொலி முழங்கிடுவோம், தமிழ் தாயின் மலரடி வணங்கிடுவோம்.
தர்மத்தின் சங்கொலி முழங்கிடுவோம், தமிழ் தாயின் மலரடி வணங்கிடுவோம்.
அமைதியை நெஞ்சினில் போற்றி வைப்போம், ஆனந்த ஜோதியை ஏற்றி வைப்போம்.
அமைதியை நெஞ்சினில் போற்றி வைப்போம்,
ஆனந்த ஜோதியை ஏற்றி வைப்போம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம். தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம். சமரசம் எங்கள் வாழ்வென்போம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம்.
பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதனல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதனல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதனல்ல. உள்ளத்தில் வைத்ததை உதட்டிலும் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். உள்ளத்தில் வைத்ததை உதட்டிலும் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். ஊரார் வேர்வையில் உடலை வளர்ப்பவன் உலகத்தில் கோழைகள் தலைவன், உலகத்தில் கோழைகள் தலைவன். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. காட்டில் நிலவாய் கடலில் மழையாய், காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் பிறந்தால் யாருக்கு லாபம்? பிறந்தால் யாருக்கு லாபம்? பகையில் துணையாய் பசியில் உணவாய் இருந்தால் ஊருக்கு லாபம், இருந்தால் ஊருக்கு லாபம். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. கூரைகள் எல்லாம் கூட வளர்ந்தால் கோபுரமாவதில்லை, கோபுரமாவதில்லை. கூரைகள் எல்லாம் கூட வளர்ந்தால் கோபுரமாவதில்லை, கோபுரமாவதில்லை. குருவிகள் எல்லாம் உயர பறந்தால் பருந்துகளாவதில்லை, பருந்துகளாவதில்லை. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று, அதன் பேர் உள்ளமல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடென்னும் தோட்டத்திலே நாளை மலர்.